ஒய் ஒய் ஒய். ஹாய்ப்பா பிரபு, வணக்கம். சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டாச்சா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைஃப் பற்றி சொல்லணுமா? லைஃப் பற்றி என்ன சொல்கிறது? லைஃப், என்னோடய லைஃப் நல்லா போகுது. நல்ல ஹஸ்பண்ட், நல்ல குழந்தைங்க, இதை விட என்ன வேணும்? சூப்பராக போகுது. ஓகேவா? இவ்வளோதான் எனக்கு சொல்ல தெரியும், வேறு சொல்ல தெரியாது. ம். மேலும் வழக்கமாக இருக்கு, ஏதோ ஒன்று குறையுதே. என்ன குறையுது? ஒன்றும் இல்லையே, குறையலையே. என்னோட சிரிப்பு எங்கேயும் போகாது, எங்கிட்டே தான் இருக்கும். ஓகேவா? சிரிப்பு எப்பவுமே என் கூடவே இருக்கும். ஆமாப்பா, தூங்கிட்டேன். இப்பவும் தூக்கம் வந்துருச்சு.
என்ன சாப்பாடு இன்னைக்கா? இன்னைக்கு வந்து மீன் குழம்புப்பா, மீன் குழம்பு. ஓகே. குருமா குழம்பா? Okay okay. மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். எல்லாத்துக்குமே மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? குருமா குழம்பு. ஓகே. ரெஸ்ட் எடுக்கலாம்ல, எதுக்கு இவ்வளோ கஷ்டம்? ஏற்கனவே ரெஸ்ட்டில் தான்ப்பா இருக்கேன். இது என்ன சும்மா உக்காண்ட்ருக்குது எவ்வளோ எதுக்கு கஷ்டமா? ஏற்கனவே ரெஸ்ட்டில் தான் இருக்கேன்.